ஐயா வணக்கம் ஐயா வணக்கம்மா ஐயா மாற்றுத்திணறதா இருக்காங்க உள்ள மனிதர்கள் ஜீவராசிகள் மரஞ்செடிகள் எல்லாமே இருக்கு ஒரு பாவத்தை செய்யும் போது அந்த பாவத்துக்கான பரிசா அந்த விஷயங்கள் சொல்றாங்க நீ என்ன இப்போ மாற்றுத்திணர் பாத்தீங்கன்னா நீ போன இந்த மாதிரி பாவம் செஞ்சிருப்ப அதனால இந்த மாதிரி பிறவி அனுபவிக்கிற இப்ப நல்லா கை காலோட ஆரோக்கியமா இருந்தா அவங்க புண்ணியம் செஞ்சவாங்க அந்த மாதிரி ஒரு கண்ட் இருக்கு அது ஏன் அந்த மாதிரி மாறுது பாவம் செஞ்ச போதே அந்தக்கான பாவமே ஒரு பெரிய விஷயமா சேல போகுது அப்ப அதுக்கு ஒரு தண்டனையா இது அப்படி நம்ம கருத்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்க நான் சொல்லிட்டாங்கன்னா கை கால் நல்லா இருந்தா அவங்க புண்ணியம் பண்ணுவாங்க இப்ப கை கால் நல்லா இல்லை கொஞ்சம் ஊனமூற்றவங்களா இருக்கிறாங்க ஜீவராசி இருக்குது மரம் செடி கொடு இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாவம் சொல்லிட்டு இது வரைக்கும் அந்த இருந்து பெரிய பெரிய மகாலிருந்து எல்லாரோட நூல்லயே இது இருக்குது இப்போ எனக்கு ஏற்பட்ட அறிவுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஜீவகாரணம் செய்யும் போது பிற உயிர்மல அன்பா இருக்கும் போது அந்த உரிமை குணம் வந்ததுனால எனக்குள்ள ஒரு பெரிய அறிவு ஏற்படுது இப்போ அந்த அறிவு என்ன சொல்லுதுன்னா இங்க எல்லாமே மாற்றத்தோமைக்க பயணத்தில் இருக்குது அந்த மாற்று நோக்கிய பயணம்னா நம்ம எல்லாரும் வந்து எல்லா உயிரும் இன்பமா இருக்கணும் இன்பம் ஒரு நில இருக்கு அந்த என்ன நம்ம யாருக்கும் இங்க தெரியாது இன்பம் இங்க தெரியாது இப்ப நம்ம வாழ்றது இப்ப நம்ம வந்து ஒரு சொத்து சுகமா வாழ்ந்தோம் நோய் நொடி இல்லாத வாழ்ந்தாலும் குடும்ப குழந்தை வாழ்ந்தாலும் சுகமான வாழ்க்கை மத்தபடி இந்த மாதிரி நோய் விட்டுறவங்க இல்ல செல்வம் இல்லாதவங்க துன்பமான வாழ்க்கை அப்படின்ற மாதிரி நம்ம

நான் இந்த கருணையான செயலை செஞ்சுட்டு போகும்போது ரெக்கார்ட்ல கூட பேசுவீங்க அந்த மாதிரி அவங்க மாதிரி விஷயங்கள் தான் நமக்கான ஒரு பெரிய அறிவை கொடுக்கறாங்க நமக்கான நிலையை வந்து கத்துக் கொடுக்கறாங்க கத்துக்க முடியாது புண்ணியமான செயலை செய்யணும்னா போய் உங்களுக்கு எல்லாம் போய் சாப்பாடு வாங்கி கொடுங்க தேவையான உதவி செய்யுங்கன்னு சொல்றீங்க அப்ப அந்த விஷயமே இல்லைன்னா நமக்கு எங்க போய் நம்ம கத்துக்கணும் இருக்கணும் நம்ம இந்த அண்ட சராசரி எல்லாத்தையும் உணரத்துக்கு மனித தேங்கி இந்த மனித எதுக்குன்னா நீ யாரு என்று அறியணும் இப்போ நம்ம இறைவனு ஒரு கான்செப்ட் இருக்குது நம்ம கிட்ட ஒரு ஆற்றல் இருக்குது தமிழ் எல்லாரும் இறைவன்றதை நம்ம சொல்லலாம் ஆற்றல் சொல்லலாம் அது அறிவுன்னு சொல்லலாம் அது அளவு மீறி போனால் அன்புன்னு சொல்லலாம் அந்த தன்மையை முழுமையாக உணர்ந்தால் நீ அந்த இறைத்தன்மையை உணர்ந்த மாதிரி இறைத்தன்மைனா நீ அனைத்துமா இருக்கிறத உணர்ணும் இந்த உணர்வுக்கு தான் வந்துடும் இந்த உணர்வுக்கு வந்த நீ உன்ன இடத்துல நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம நல்லா இருக்கிறதுனால ஜாலியாக இந்த வாழ்க்கைய ஜாலியாக சந்தோஷமா நம்ம வாழ்ந்துருக்கோம் ஆனால் இந்த வாழ்க்கையிலேருந்து நம்மளை அடுத்த கழுத்து கொண்டு போயிடுதுன்னா நம்மளுக்கு ஏற்படுற துன்பமோ நம்மளுக்கு ஏற்படுற வழியோ நம்மளுக்கு ஏற்படுற கடினமான சூழலை தான் அந்த அந்த தன்மையை புரிய வைக்க பகுதி நான் ஏன் ஆமா கண்டிப்பா ஒரு அப்படியே ஒரு இன்பமான இடையே சூப்பரா போயிட்டு இருக்கும் எந்த ஒரு விஷயம் அனலைஸ்க்குள்ள நம்ம போறது இல்லை கட்டாயம் ஒரு ஏதோ ஒரு சர்க்கிள் ஒரு விஷயம் கஷ்டமா இருக்கும்போது அப்பதான் நிறுத்தி யோசிக்கிறோம் நம்ம ஏன் இது செய்யணும் நம்ம ஏ இந்த விஷயத்துக்குள்ள பண்றோம் அப்பதான் விஷயமா உண்மையான நிலைக்குள்ளேயே போகிறோம் ஆமா இங்க ஒரு மிகப்பெரிய வலி வந்து வழியை கொடுக்குது கட்டாயம் தான் சொல்லுவேன் எப்படி நான் சொல்லுவேன் வழிதான் ஒரு வழியை கொடுக்கும் ரெண்டுமே ஒரே பொருள் வலி வழி ரெண்டுமே ஒரே பொருள் நான் எப்பவுமே அதை நான் யூஸ் பண்ணுவேன் அந்த சில செய்யும்போது நான் ஏன்னா ஒரு ஜீவராசி கஷ்டப்படும்போது அது வலிக்கும்போது எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் அதுக்கு உணவு வைக்கணும் அது ஏன் உம்ப துன்ப படி இது எதுக்கு நடக்கணும் கேள்வி அதிகமா கேட்பேன் கரியான சைல செஞ்சுட்டே போகணும் தண்ணி வைக்கிறது பறவைகள் தானியம் கூட வைக்கிறதுலேருந்து தெருவத்தை நாய்ன்னு உணவு வைக்கிறது இதெல்லாம் செய்யும்போது நான் சிந்திக்க சிந்திக்க எனக்குள்ள அதான் அப்பதான் சொல்லிக் கொடுக்குது இந்த சிந்தனையை நான் ஏற்படுத்துறதுக்கோசான் இந்த மாதிரி வரிவத்திலே இருக்கிறேன் இங்கன்றதை எனக்குள்ள நான் நிறைவேட்டி கேட்டுறது நான் எதுக்கு விஜய்வராசி நான் கஷ்டப்படுறேன் எதுக்கு திருவிழ உணவு இல்லாம நான் கஷ்டப்படுறேன் ஒரு வீடு இல்லாம நான் கஷ்டப்படுறேன் அதே போல உணவு முட்டாங்க முடியாதவங்க எப்படி இருக்காங்க அவங்க எல்லாம் உங்களுக்கு அறிவு கொடுக்க தோசை இருக்காங்க இங்க எனக்குள்ள கேக்குது எல்லாமே இறைவன் தான் அந்த இறைவன் நம்ம எங்க பாப்போம்னா ஒருத்தர் உடம்பு முடியாத இருக்கிறாருன்னா அவருக்கு போய் நீ ஹெல்ப் பண்ணும் போதுதான் உன்னை இறைவன் ஒருத்தர் சொல்லுவான் புரியுதா இந்த சொல்லு எங்க மாறிச்சு பாருங்க ஏன்னா நீ அந்த முடியாதவனுக்கு ஹெல்ப் பண்ணும் போதுதான் உன்னை இறைவன் நான் சொல்றேன் ஏன்னா அந்த கருணை பரிமாற்றமே ஒருத்தருக்கு முடியாத அப்புறம் செயல் நீ செய்ய போறேன் ஆமா ஒருத்தருக்கு உணவு இல்லைன்னா உணவு கொடுக்க போறேன் ஒரு உடல் இல்ல அவருக்கு மருந்து கொடுக்க போற ஒரு முடியும் தூக்கி விட போறேன் இந்த செயல் எப்படி செஞ்சீங்க அந்த ஒருத்தர் முடியாத இருக்கனால தான் இந்த செயல செய்ய போனேன் செயல செய்யும் போது உட்ட வந்து கருணை அதை பார்க்கும்போது சார்ப்பா அவர் இறைவன் இறை என்ற வார்த்தையும் அதிக கருண் வார்த்தை சேர்த்ததுக்கு காரணமே அந்த உடல் நல்ல முடியாதவங்க துன்பத்துல இருக்கிறவங்க தான் அப்ப துன்பத்துல குரு நம்மள வந்து பக்குவப்படுத்துறாங்க நம்ம இப்போ அந்த கை கால் நல்லா எல்லாமே சரியா இருக்குது இல்லையா சரியா இருக்கிற நம்ம இந்த மாதிரி எல்லாம் அணுகி அவங்களுக்கு தேவையான நன்மையை நம்ம செய்து நம்மளுக்குள்ள ஒரு கருணியை வளர்த்துக்கணும் அந்த கருணியை வளர்க்கும் போது நம்மகிட்ட அறிவு வரும் அதுக்கு இயற்கையில் இறைவனாவே இறைவன் யார சொல்லணும்னா நான் சொன்ன ஜடப்பூர்ல சொன்னேன் ஜீவராசி அனைத்து இறைவனா இருக்குது மரஞ்செடி கூடிய திறமை இந்த மாதிரி உடல்நலக் குன்றியங்களெல்லாம் நம்ம இறைவனா இருக்கிறாங்க நம்மளே அடுத்த கடத்துக்கு கூட்டு போற வேலையை அவங்க தான் பார்க்கறாங்க இல்லை நம்ம தயவு செய்து புரிஞ்சுக்கணும் நம்ம அவங்கள வந்து ஒரு கீழ்பட்ட தேவை அவங்க பாடணும் பாவத்தில் அவன் அனுப்பிக்கிறான்னு நம்ம சொல்லக்கூடாது ஏன்னா இங்க எல்லாமே இயற்கை சரியாக அமைக்கும் இறைவன் ஒரு செயல் இப்ப இயற்கையை ஒரு செயலை செயல எந்த மாற்றம் நம்ம எல்லாருமே மேல்நிலைக்கு போகிறதுக்கான சொல்ல தான் அர்த்தம் கீழ்நிலைக்கு போவாது ஏன்னா இறைன்றது அதுதான் ஏன்னா இறைன்றது அன்பு வடிவமானது அது கருணியே மிகுதியானது கருணியே மிகுதியான ஒரு பொருள் வந்து உன்னை துன்பத்துல உன்ன ஒன்னு ஒரு செயலை செய்ய வச்சு அதை துன்பமா செய்ய வச்சு அதுக்கப்புறம் ஒரு பாவம் செய்ய வச்சு அதுக்கு ஒரு துன்பத்து இந்த மாதிரி எல்லாம் நடக்காது இது வந்து நீங்க சொல்ற கான்செப்டா ஏன்னா இது வரைக்கும் நீங்க வழி வழியா வந்தது எல்லாரும் சொன்னாலும் இந்த மாதிரிதான் இருக்கு ஆனா எனக்குள்ள இந்த கருணையான சேலை செய்யும்போது எனக்கு புரிஞ்சது இப்ப இவங்க எல்லாருமே ஞானியா இருக்கிறாங்க ஜீவராசி அனைத்துமே ஞானி இப்ப நம்ம நம்ம சொல்ற மாதிரி இந்த திறனாளிகள் இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் யாரெல்லாம் அதிக துன்பமா இருக்கணும் அவங்க எல்லாம் நம்ம வந்து மாற்றத்துல கூட்டிட்டு போறாங்க இவ இப்படி இருக்கிறாங்களே நம்ம கூட நினைக்கிறோம் அவங்க நம்மளால அது இல்ல நார்மல் லைஃப் பண்ணுவோம் இவ்வளவு வழியிலயும் அதை சொல்றேன் நம்ம ஏன் சொல்றோம் ஏன்னா நம்ம நம்ம ஒரு சின்ன வட்டம் போட்டு இதுக்குள்ள என்னோட குடும்பம் எப்படி நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறோம் வெளியே நம்ம எதையும் பாக்கல நம்ம சுயநலமான ஒரு வாழ்க்கைக்குள்ள போறதுனால மத்தவங்க பத்தி நம்ம கவலைப்படல இந்த கவலைப்படுறதால உன்னோட இன் பண்றது என்ன உன்னோட பேர் அந்த நிலைய தெரியல நீ யாருன்றது உணர மாட்ட நீ யாருன்றது உணரணும்னா நீ கருணைக்குள்ள போகும்போது நடக்கும் அந்த கருணைக்குள்ள நீ போனா இந்த மாதிரியான சூழல் இருந்தாலும் எனக்கு கருணைக்குள்ளேயே போக முடியும் அப்ப அதில் அதை செயலை செய்ய முடியும் அந்த செயலை செஞ்சு உன்னை நீ அறிய முடியும் அப்ப அவங்க வந்து ஒரு பாவப்பட்ட பெருவின்னு சொல்றதுக்கு அர்த்தமே கிடையாது அவங்க தான் நமக்கான இறைவனா இருந்த வழிகாட்டு இங்க பாவம் புண்ணின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது இங்க எல்லாம் ஒரே கண்டுட்டு தான் இங்க எல்லாம் மாற்றத்தை நோக்கிய பயணத்துல இருக்கிறோம் முடியாதவங்க எல்லாம் நல்லா இருக்கிறவங்களுக்கு மாற்றம் கொடுக்குறாங்க நிச்சயமா இவங்க ஆல்ரெடி அந்த மாற்றத்தை எட்டி இவங்க என்னன்னா அந்த மாற்றத்தை எட்டி இந்த நல்லா இருக்கிற பர்சனுக்கு அந்த மாற்றத்தை கொடுக்கணுன்றதுக்கோசம் இயற்கையை உருவாக்குற ஒரு விஷயம் தான் அது ஜீவராசியா இருக்கட்டும் அது உடல் நல்ல முடியாத மனிதராக இருக்கட்டும் எல்லாருமே நன்மை தான் நடத்துவாங்க எல்லாரும் யாருக்கு தீமை நடத்த மாட்டாங்க ஏன்னா இந்த கர்ணியான செயலை செய்யும்போது தான் புரியுது இங்க எல்லாருமே ஞானியா இருக்காங்க நீங்க எல்லாருமே இறைவனா இருக்கிறான்றது அந்த ஜீவகாரணம் கட்டாயம் இது நம்மளுக்கு புரியல அந்த செயலை செய்யும் போதுதான் புரியுது அப்ப இந்த செயலுக்கு இந்த இந்த தன்மையை நீ கோஷம் ஏற்க இறைவன் நீங்க எதை சொல்றீங்களோ அதுவே தனத்தை தேகத்து உடல் நல்ல முடியாத ஜீவராசியாகவும் அது அவ்வளவு கஷ்டத்துல வாழ்து நான் அப்பதான் நான் ரொம்ப போய் கேட்க மாட்டே நான் இறைவன் அவங்க முன்னாடி நான் நடிக்கிறேன் எதுக்கோசம் நீ அந்த மாற்றத்துக்குள்ள போன இல்லன்னா நீ இதுவே சந்தோஷம் நினைக்கிறேன் இது சந்தோஷம் இல்ல இந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கையில லீட் பண்ணி போயிட்டு இருப்பேன் இந்த வாழ்க்கை லீட் பண்ணி லீட் பண்ண பாருங்க இப்போ இன்னைக்கு அன்னைக்கு சுமார் பேச்சுக்கு பத்து கோடி பேர்னால இன்னைக்கு எத்தனை எழுநூறு எட்நூறு கோடி போயிருக்கணும் இப்ப நம்மள்கிட்ட நம்மளால சர்வே பண்ணி வாழவே நம்மளால முடியல ஏன்னா அந்த அளவுக்கு கடினமான சூழல் போயிடுச்சு ஏன்னா எல்லாருக்கும் எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு பாஞ்ச கேத்து ஒரு வீடு எனக்கு ஒரு இந்த மாதிரி எல்லாரும் ஒருத்தர் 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 இதை பண்ணினே போறீங்க இதை பண்ணிட்டு போறதுக்கோசம் நம்ம இங்க வரல நீ யாருன்னு அறிஞ்சு இங்க எல்லாரும் நித்தியமான பேருந்துக்குள்ள போகணும்ன்ற ஒரு நிகழ்வுக்கோசம் தான் இந்த மாற்றமே அதுக்கோசம் இறைவன்றமே தன்னை தானே ருசிச்சு தன்னை அறிஞ்சுக்கிறதுக்கோசம் நடக்கிற நிகழ்வு தான் இது நீ தன்னை அறிஞ்சதுக்கு பதிலாக இங்க இருக்கிற சந்தோஷமான சூழல் நல்லா எண்ணத்துல இதுலேயே நீங்க வாழ்ந்துடறீங்க இந்த வாழ்க்கை உங்களுக்கு கடினம்னு காட்டணும்னா இந்த மாதிரி துன்பமோ ஒரு நோயோ ஒரு வழியோ இருக்கும்போது மட்டும் நீ புரிஞ்சிக்க முடியும் இல்லைன்னா நீங்க புரிஞ்சிக்க மாட்டீங்க வாழ்க்கை சூப்பரா தான் நல்லா தான் நகது இதே வார்த்தை எல்லாரும் சொல்றீங்க நீங்க சொல்ல சொல்ல என்ன பண்றீங்கன்னா உங்களோட மனிதன்ற பிறப்பையும் எக்ஸ்ட்ரா பைஸ் பண்றீங்க எல்லாமே அதிகமா பிறப்பு நீ மனிதன் அதிகமா அதிகமாக்க அவங்க காய்கறியோ என்ன ஒண்ணுமோ அந்த பொருளை ஈட்ட முடியாதுங்க ஆமா அது பண்ண இது இந்த உற்பத்தி இது உற்பத்தி பண்ண முடியல நீங்க என்ன பண்ணுவீங்க இந்த கடினத்துக்கு மேல டபுள் பங்கு கடினம் ரொம்ப ரொம்ப கடினம் ஆயிடும் அந்த ஆயிடுச்சுன்னா நீ சுத்தமா சர்வே பண்ண மாட்டேன் இன்னும் பெரிய துன்பத்துக்குள்ள போய்டு அந்த துன்பம் உனக்கு சரியான இன்பத்துக்குள்ள நீ பயணப்படணும் நீ யாருன்றது அறியணும்னா நீ கருணையான செயலை செய்து அந்த அறிவ நீ பெறணும் அந்த அறிவை நீ பெறும்போது நீ யார்ன்றது உணரலாம் அனைத்தும் நானாத்தான் இருக்கின்ற அறிவு உணரும் அந்த அறிவு உணர்றதுக்கோசம் தான் இங்க இந்த ஜீவராசி கஷ்டமாவும் மனிதர்கள் உடல் எல்லாம் சரியில்லாத ரொம்ப மனநல நிறைய பேர் நோயாளியா கஷ்டப்படுறான் அந்த கஷ்டம் எதுக்கு சொன்னா நீ இப்படி நல்லா இருக்குறே அவன் அப்படி கஷ்டப்படுறான் இந்த பிறப்பு ஏன் அவனுக்கு வந்தது ஒரு கேள்வி கேள்வி அவங்களுக்கு முடியாத உன்னால எந்த அளவுக்கு முட்டை எவ்வளவு செல்வங்களோ அந்த செல்வத்தை பிரிச்சு கொடுத்து அவங்க நன்மை பண்ணும் அந்த நன்மை நீ பண்ண பண்ண நீ யார்ன்றது அறிஞ்சிக்கணும் நீ யாருன்றது அறிக்கிறது அறிஞ்சிக்கிறது ஒண்ணுதான் நித்தியமான பேரு அதுதான் எல்லா ஆமா அதுதான் இன்பம் அந்த இன்பத்தை பெறது தான் நம்ம வேலை நம்ம இந்த வாழ்க்கையை சர்வ் பண்ணி வாழ்ந்து நல்லா ஜாலியா வாழ்ந்து கல்யாணம் பண்ணி குழந்தை கூட்டி போய் அது கல்யாணம் பண்ணி குழந்தை போகக்கூடாது இந்த இந்த சர்க்கிள் தான் இந்த உலக இயக்கமே நீ இந்த சுத்திர இன்னைக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை கூட்டி போய் தெரியும் வாழ்க்கை நீங்க வாழ்றீங்க அதே மாதிரி இந்த இயற்கையும் பண்ணுது இது மொத்தம் நீ என்ன பண்ணுவோ அதை தான் அது பண்ணுவோம் எல்லா எல்லாம் சேம் ப்ராசஸ் இந்த சேம் ப்ராசஸ் நீங்க பண்ண பண்ண அந்த இயக்கமும் இந்த சர்க்கிள் சுத்திட்டு சிறப்பா போயிட்டு அணியில அது அணியில இருக்க இருக்கிறது இந்த நிகழ்வு நடந்துட்டே இருக்கும் இப்ப இந்த நிக்கணும் அப்படின்னா நமக்குள்ள கருணை பெருகும் கருணை அதிகமாகணும்னா கருணை அதிகமாகத்துக்கு இந்த மாதிரி சூழல் கட்டாயம் தேவை அது இயற்கை நம்மளுக்கு கொடுத்த ஒரு பெரிய கொடை இவங்க எல்லாருக்கும் நம்ம நன்மை பண்ணி இவங்களுக்கு இந்த நிகழ்வு யார் நடக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் அவங்களுக்கு அந்த நிகழ்வு இல்லாம போனோம் இங்க எல்லாரும் ஏன்னா இந்த வழியை பார்த்துட்டோம் நம்ம என்ன சொல்யூஷன் பண்ணா சொல்யூஷன் பண்ண முடியாது ஏன்னா ஆமா திருப்பி திருப்பி ரொட்டேஷன் வந்துட்டே இருக்கும் அப்ப நம்ம என்ன பண்ணோம் அதிகமான கருணை அதிகமாயிடுச்சுன்னா அப்போ நம்ம டிசைட் எடுக்கலாம் ஏன்னா இங்க இறைவன்றது தனியாக கிடையாது இங்க இருக்கிற அனைத்துமே இறைவா தான் இருக்குது அப்போ அனைத்துமா இறைவனா இருக்கிற ஒரு பொருள் முழுமையாக மனிதன் கிட்ட தான் முழுமையாக அப்ப மனிதன் கிட்ட முழுமையாகும்போது அந்த கருணை போது நானே இறைவனா இருக்கின்ற அறிவு புரியும் அந்த அறிவு புரிஞ்சு அப்போ இங்க என்ன நடக்கணும் இப்ப என்ன மாற்றம் பண்ணனும் ஒரு முடிவு பண்ணும்போது எனக்குள்ள ஏற்பட்ட அறிவு இங்க எல்லாரும் நித்தியமான பெரும்புத்தூள் தான் போகணும்

இருக்கிற குணங்களும் இவங்ககிட்ட ஒரு குணம் தெரியுது இவன் நம்ம எதனா எடுத்து போனா பண்ணிடுவானா இது பண்றோம்னு தோணுது அப்ப யார் சீட்டில் பாருங்க யாரு நீங்க நல்லா கை எல்லாம் நல்லா இருக்கிறீங்களோ பார்த்து தான் ஒரு பிரச்சனை வருது உங்களை பார்த்தா இங்க பயப்படுறாங்க நீங்க தான் பண்றீங்க நீங்க ஒரு ஊனமுட்டுறவனோ ஒரு உடல்நிலை சரியில்லாதவனோ ஒரு ஜீவராசி யாருக்கு எந்த கெடுதல் பண்றது இல்லை ஆமா இப்ப புரியுதுங்களா இங்க என்ன நடக்குதுன்னு இவங்க இவங்க சரியாகணும்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருந்தாதான் இவங்க பார்த்து சரியாங்க எல்லாருமே ஒரே சரி கொடுத்தா உங்களுக்கு இப்ப எப்படி நல்லா கருவ என்ன பண்றான் இருக்கப்பட்ட ஒண்ணும் காசு ஏத்துக்கிறான் ஆமா இல்லாத பட்டம் கீழே இருக்கிறான் ஒருத்தனும் வீடே இல்ல ஒருத்தர் நூறு வீடு இருக்குது இந்த வேறு எங்க வந்துச்சு இங்க நம்ம அன்பு கருணை சரியா இல்ல அதனால நம்ம இவனை பார்க்கணும் அவசியம் இல்லை கேட்டால் நான் சம்பாதிச்சு நான் சேர்த்து அது ஒரு காரணம் சொல்றோம் அவர் பண்ண பாவம் அனுப்பிக்கிறான் அந்த தீக்கி நூறு வீடு வச்சு அவனுக்கு இல்லை ஏன்னா மாற்றம் நீ பண்ணிக்கணும் உயிரின் பார்த்தா எல்லாரும் ஒன்னுதான் உயிரின் பார்த்தா எல்லாமே ஒண்ணுதான் உண்மை நீ உடலா பார்க்கும்போது மூஞ்சா பார்க்கும் போது பேர தான் போதுதான் மாறிடுங்க அப்போ உயிரா பார்க்கும்போது ஒன்னாயிடும் அப்ப ஒன்னு சரி நீ புரியணும்னா கருணை கருணைப்பெருக்கு அந்த கருணை பெருன்னா இந்த மாதிரி ஜீவராசிகளும் இந்த மாதிரியான உடலில் கூட்டியிருக்கிற மனிதர்கள் இருக்கும்போது அவங்கள பார்த்து நம்ம ஒருத்தப்பறம் பெரிய மாட்டேன் ஏன்னா நான் ட்ரெயினில் போவேன் அங்கே குழந்தைங்க பார்த்தா ட்ரெயின்ல பிச்சை கைட்டு ஒரு காசு நான் பார்க்கும்போது என்னால் தாங்க முடியாது நானும் மனுஷன் தான் அதுவும் மனுஷன் இப்போ என் நான் தகச்சி குழந்தை மாதிரி எங்கள் அண்ணன் குழந்த மாதிரி போகுது ட்ரெயினில் வந்து இல்லையா கை காத்து காசு இருக்குது அங்க இருக்கிற யார் எந்த ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படியே பார்த்து தான்

ஏன் இப்படி இருக்கு இந்த இடம் இந்த இடம் மாறணும் இந்த இடம் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும் எல்லாரும் இன்பமா இருக்கணும் யாருக்கும் இந்த ஏற்றத்தாலும் இருக்கக்கூடாது அப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் நித்தியமான பேரும்போல் தான் போகணும் அப்பதான் இந்த நிகழ்வு மாறும் அப்ப முழுமையான தீர்வேணும் எல்லாருக்குமே திருவு வேணும் இவங்களுக்கு மனிதனுக்கு இவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது மொத்தத்துக்கு தீர்வு வரணும் அந்த மொத்தத்துக்கு தீர்வு விட நித்தியமான பேருமை நிலைக்கு எல்லாரும் போகணும் நான் எல்லாத்தையும் பார்ப்பேன் ஜீவராசி தூண்டு போறதை பாப்பேன் ஒரு மனிதர் பத்து பார்ப்பேன் இந்த மாதிரி ட்ரெயின்ல வந்து பிச்சை கேக்குறவங்க எல்லாரையும் பார்ப்பேன் ஒரு வயது பெண்மணி பண்ணி ஒரு நிஜமா இருபத்தஞ்சு வயசு பெண்மணி பண்ணி கை கெட்டுன்னு காசு கேட்டுன்னு வராங்க பார்க்கும் போது அதே போல சமதி இருக்கிறாங்க நம்ம கூட இருக்கிறவங்க அம்மா அப்பா ரோட்ல இப்ப பாப்பேன் எங்க அப்பா குடிச்சிட்டு பத்து மாதிரி இருக்கும் அதே போல எவ்வளவு பேர் அப்பா பாத்துட்டு இருக்காங்க அவனு ஆசையா இல்ல இப்ப இது ஏன் நடக்குது இது ஏன் இப்படி நடக்க நம்ம தானே நினைக்கும் ரோட்ல பிச்சு எடுக்கிறாங்க இவங்க ஏன் பிச்சை எடுக்கணும் இது ஏன் நடக்கணும் இங்க நடக்கூடாதுன்ற என்ன வரும் ஏன்னா இங்க எல்லாத்தையும் மாத்த மனித இது எல்லாத்தையும் மாத்த முடியும் இங்க எல்லாரும் மனிதன் ஆக சிறந்த பிறப்புன்னு சொல்றது ஒரே காரணம் இந்த முழுவதுக்குமே மாற்றத்தை கொடுக்காதனால முடியும் ஆனா அதுக்குள்ள கருணை பெருகு கருணை மிகுதியானால் அனைத்து நான் அறிவு வந்தா இப்ப நான் சொல்றேன் எல்லாரும் நித்தியமான நாங்க போனோம் என் கூட இருக்கிற பயணம் யாரும் நான் எல்லாரையும் இதுதான் சொல்றேன் எல்லாரும் இதே விண்ணப்பமா சொல்றேன் மத்தபடி குழந்தை வேணும் எங்களுக்கு எல்லாரும் நித்தியமான பேருந்து அது மனிதனா இருக்கட்டும் ஜீவராசி இருக்கட்டும் மரம் செடி கூட ஆகட்டும் இங்க பஞ்சபூதங்களா இருக்கட்டும் அந்த சராசரங்கள் அனைத்துமே நித்தியமான எந்த சுழற்சியும் இருக்கக்கூடாது கேலக்சி சுத்தக்கூடாது எதுவுமே நடக்கூடாது எல்லாமே எல்லாமே நித்தியமான பேருந்து ஒரே பொருளா மாறணும் வெறும் இன்பன்ற ஒரு தன்முறம் இன்பன்றது இன்பமே இருக்கிற அளவுக்கு ஒரு சூழல் இருக்கணும் அந்த நிகழ்வு நடக்கணும்னா நம்மளுக்குள்ள கருணை பெருகணும் அந்த கருணை பெருங்கினா நம்ம நித்தியமான பேருந்து நிலை ஏற்றலாம் அந்த நித்தியமான பேருந்து நிலை ஏற்றத்துக்கு ஒருத்தான் அந்த இயற்கை இந்த கடினத்தை உருவாக்கிறது மற்ற எந்த காரணம் கிடையாது யாரு பாவம் பண்ணாங்க யாரு புண்ணியம் இங்க எல்லாரும் ஒரே தான் இருக்கிறோம் உன்ன பார்த்து ஒன்னு கத்துக்கணும் அதை ஒரு மனிதன் உடல்நல சரியில்லாத ஒரு மனிதன் இருக்கிறான் உடல்நிலை சரியா ஒரு மனிதன் இருக்கிறான் அது இதை பார்த்து கத்துன்னு இந்த அறிவு கொண்டு இந்த மாற்றம் இங்க நடக்கணும்னு நம்ம விண்ணப்பம் வச்சா இந்த கட்டாயம் வல்லாட சொன்ன மாதிரி இங்க எல்லாரும் மரணம் இல்லாத பிறகு கட்டாயம் போக முடியும் அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் ஆனா அதுக்கு நம்மளுக்கு கருணை அதிகமாகும் கருணை அதிகமான இந்த மாதிரி கடினமான சூழல் இங்க இயற்கை கொடுத்துருக்கு அந்த இயற்கை இந்த கடினமா இருக்கிறவங்க எல்லாரும் இயற்கை இறைவனாவே இருக்கிறாங்கன்னு நினைக்கணும் இதுதான் அட்ரஸ அதிஜீவராசியா இருக்கட்டும் உடல்நல இல்லாத மனிதராக இருக்கட்டும் எல்லாருமே இங்க இறைவன் தான் அந்த இறைவன்ற தன்மையை உங்களுக்குள்ள சரியா இருக்கிற மனிதன் அதை புரிஞ்சு அந்த அவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணி இங்க எல்லாரையும் ஒரே சரி சமத்துல கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டா உங்ககிட்ட உரிமை குணம் வரும் எல்லாமே நானா தான் எல்லாமே நானா தான் இருக்கிறேன் அப்ப நானா இருக்கிறேன் எதுவுமே வராது கருணை மிகுதியானா உங்ககிட்ட தன்மை வரும் அந்த தன்மை வந்தா நீ ஒரே ஒரு சொல்லி சொல்லுவேன் ஏன்னா நீ தான் தலைவனா இருக்கிற நீ தான் அனைத்து உடல் தேகமும் அறிவு எல்லாமே கரெக்டா இருக்குது கருணை வந்துச்சு அப்ப இதுக்கெல்லாம் ஒரு பர்மனன் சொல்யூஷன் எல்லாரும் நித்தியமான பேருமத்துல போகணுன்ற ஒரு நிகழ்வு ஏற்படும் அப்பதான் அந்த சொல்லு நடக்க ஆரம்பிக்கும் அந்த சொல்லு நீ சொல்றதுக்கு உங்கள்கிட்ட ஒரு பெரிய தகுதி வரும் அந்த தகுதி வரணும்னா இந்த மாதிரியான நிகழ்வு நடந்து இந்த நிகழ்வுனால் நீ கருணையை வளர்த்துக்கும் போது அந்த அறிவுற்பட்டு எல்லோரும் நித்தியமான பெருமை நிலை கூட போகணும்னு நம்மளால சொல்ல முடியும் அதுக்கு தான் இந்த நிகழ்வு தவிர்த்து இங்கே யாரும் பாவம் பண்ணதுனாலேயோ அவங்களுக்கு அந்த நோயான பிறவியோ புண்ணியம் பண்ணால் நல்ல திறவையோலாம் கிடையாது எல்லாரும் நித்தியமான பெரும்பத்தூர்ல போனோம் அதுக்கு இந்த இயற்கை ஒருத்தரை குறைவாவும் ஒருத்தரை கூட்டலா வச்சுக்குது இதை குறைவு கூட்டதில்லை இவங்களுக்கு எது குறைவும் சொல்லி அதுவே கூடுது அதுதான் நித்தியமான பெருமை நிலைக்கு நம்மளை கூட்டு போறதுக்கான ஒரு வேலையை சரியா பார்க்கறதுக்கு அண்ட் பர்சன்ட் தெரியா புரிஞ்சிக்கணும் இதை நம்ம எல்லாரும் புரிஞ்சு எல்லாரும் அந்த கருணையான செய்த ரொம்ப சிறப்பா செய்து எல்லாரும் நம்ம நம்மதான்ற தன்மை நம்ம உணரணும் நாலதான் அதிகமா நான் ஒரு வாத்த சொல்லுவேன் அந்த நான் நான் சொல்லும்போது ஒரு பெரிய மாற்றம் வரும் நான் எதையுமே ஏற்றத்தாலோ கீழோ மேலோ என்னால பாக்க முடியும் என்று குறைக்கிறது எல்லாத்தையுமே நாம்ன்றது கும்பலா இருக்கும் நான்ன்றது ஒன்னா இருக்கும் அந்த ஒண்ணுதான் இங்க பலவா இருக்குதுன்றது எனக்கு புரிஞ்சதால நான் சொன்னேன் நான் இப்ப யாரையும் குறைவாவோ யாரையும் கூட்டலாவோ எதையும் ஏற்றாமோ எதையும் என்ன தான் குறிக்கும் அந்த எண்ணம் வந்ததால இந்த வார்த்தையை சொல்றேன் இந்த கருணை அதிகமானதனால் நான் செஞ்ச செயல்னால் எனக்கு ஏற்பட்ட அறிவு அந்த அறிவின் வெளிப்பாடு இங்க எல்லாரும் நித்தியமான தான் போகணும் இந்த உலக இயக்கமே நிக்கணும்ன்றதுதான் என்னோட ஒரே குறிப்பு இதுதான் என்னோட எண்ணமும் என்னோட கூட எல்லாரும் இதுதான் சொல்றேன் இதுதான் முழுமையா இருக்கும் இதுதான் முடிவா இருக்கும் இதுதான் இறுதியா இருக்கும் நம்ம எல்லாரும் நித்தியமான பேருமத்துக்குள்ள போகணும்னா இந்த நிகழ்வை நம்ம சரியா பயன்படுத்தி நம்ம கருணையை வளர்த்துக்கணும் நம்மளுக்குள்ள அறிவு அறிவு வரும்போது இங்க எல்லாருக்குள்ள துன்ப நீங்கணும் ஏன்னா எல்லாருக்குள்ள பெரிய வழி இருக்குது அந்த வழி போனால் நம்ம எல்லாருக்குள்ள கருணை பெயருணும் கருணை இங்க ஏற்ற ஏற்றத்தாழ்வு நீங்கன்னா இந்த பெரிய மாற்றம் கட்டாயம் வரும் நம்ம எல்லாரும் ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம் நான் நல்லா இருக்கணும் குழந்தைங்க நல்லா இருக்குன்னு விண்ணப்ப வைக்கிறோம் ஆனா இந்த உலக அனைத்துமே இங்க நித்தியமான பேருமத்துல போடுன்ற விண்ணப்பத்தை வச்சா ஒரு பெரிய மாற்றம் வரும் ரொம்ப அற்புதமா சொன்னீங்க நன்றி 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 எல்லா உயிரிலும் இன்புற்று வாழ்க்க